வணக்கம். ரெண்டு பேர் சொல்றேன், உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா ஏதாவது அப்படிங்கறத பாருங்களேன். Whether it rings a bell அப்படிங்கிறது நினைவுல வரணும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு கூட தோணலாம். என்ன பேர் தெரியுமா? ஆஸ்ட்ராஜெனேகா அப்படின்னு ஒரு பேர், அப்புறம் Serum Institute of India Hyderabad அப்படிங்கிறது இன்னொரு பேர். ஞாபகம் வருதா? பொழைச்சு கிடக்கிற நமக்கெல்லாம் நிச்சயம் ஞாபகம் வரும். ஏன்னா இவங்க தான் கோவிட்-19 அப்படிங்கிற அந்த காலகட்டம் இருந்து தெரியுமா? உலகமெங்கும் அந்த கோவிட் அப்படிங்கிற அந்த பெருந்தொற்றுல நாம எல்லாருமே மாட்டிக்கிட்டோம். அப்போ உலக நாடுகள் பலவும் இந்தியாவுக்கு நாங்க உங்களுக்கு வேக்சின் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய உலக நாயகன், நம்முடைய யுக புருஷ் என்ன தெரியுமா சொன்னார்? நோ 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 நோ, நாங்க சீரம் பண்ணி நாங்க வேக்சினேஷன் பண்ணி உலகத்துக்கே கொடுப்போம் அப்படின்னாரு. அப்புறம் அந்த ஸ்கீம் உருவாயிருக்கு. இந்த Serum Institute of India Hyderabad மிக சமீபத்துல அதோட பேர் அடிபட்டுச்சு. எப்போனா எலக்டோரல் பாண்டு மூலமாக bjpக்கு, நம்முடைய பிரதமர் modiக்கு அவர்கள் கோடிக்கணக்கில் நிதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது சமீபத்துல வெளியாச்சு. அப்பவே நாங்க எல்லாரும் என்ன பேசினோம் விவாதங்கள்ல, இப்படி எலக்டோரல் பாண்டு கொடுத்து ஒரு ஒப்பந்தத்தை பெற்றிருக்கின்ற ஒரு நிறுவனம் அது செய்கின்ற மருந்து, அது கொடுக்கின்ற வேக்சினேஷன்ல எவ்வளவு தூரம் பலன் இருக்கும், அவர்கள் ஏதாவது தவறான மருந்தை பயன்படுத்தி இருந்தால் கூட அதை கேட்கறதுக்கு நாதி இருக்காதே. ஏன்னா பிரதமர் அதற்கான கையூட்டை பெற்று விட்டார் அல்லவா, அப்புறம் எப்படி அவங்களை கொஸ்டின் பண்ண முடியும்? இப்படியாக பொதுமக்களும் சரி விவாதத்தில் பங்கேற்றவர்களும் பேசினார்கள். ஒரு 4 மாசம் முன்னாடி பேசினது நிரூபணம் ஆயிடுச்சுங்க. நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தான் இதை சொல்லுது. ஆஸ்ட்ராஜெனேகா அந்த நிறுவனம் ஒரு பிரிட்டிஷ் நிறுவனம். அவர்களின் வேக்சினேஷன் நம்முடைய சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்தியாவில் உருவானது. அதுல டெஸ்ட் எவ்வளவு தூரம் பண்ணணும், எவ்வளவு தூரம் அதை சோதித்திருக்கணும், 4 கட்ட சோதனை முடிச்சுதான் அவங்க அந்த மருந்தை மக்களுக்கு கொடுத்திருக்கணும். ஆனால் 4 கட்ட சோதனை எல்லாம் பண்ணல. ஏன்னா உடனடியாக தேவைங்கிறதுனால உடனடியாக அதை சோதனை எல்லாம் பண்ணாமையே whether it is effective, whether it is reliable அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையெல்லாம் கொடுக்காம நம்முடைய பிரதமர் அதற்கு ஓகே பண்ணிட்டார். பிரதமர் ஓகே பண்ணதுக்கு முக்கிய காரணம் மருந்தின் மீதுள்ள நம்பிக்கை இல்லை. கோவிட்-19க்கு இவர்கள் கொடுக்கின்ற வேக்சினேஷன் மீதுள்ள நம்பிக்கை இல்லை. அவர்கள் எலக்டோரல் பாண்டு மூலமாக bjpக்கும் பிரதமருக்கும் என்ன அமௌண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாங்க. எத்தனையோ கோடிகளை கொடுத்தார்கள். அந்த மணி ட்ரையல் ஓகே ஆயிடுச்சு. அதனால அவர்களுக்கு அந்த ஒப்பந்தம் கிடைத்தது அப்படிங்கிறத பல முறை பலரும் பேசியாச்சு. இதுல மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த மருந்தினால் இந்த கோவிஷீல்டு அப்படிங்கிற அந்த வேக்சினேஷன் போட்டோம் இல்லையா, எல்லாருமே 2 டோஸ் போட்டிருக்காங்க. ஒரு சிலர் பூஸ்டர் டோஸும் சேர்த்து வேற போட்டிருக்காங்க. சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா கூடுதலா ஆஸ்ட்ராஜெனேகா 2 பேரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த மருந்து போட்டுக்கிட்டவங்களுக்கு அந்த பிளட் பிளேட்லெட்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அந்த ஒயிட் அண்ட் ரெட் கவுண்ட்ஸ் அது எல்லாம் குறையும் அப்படிங்கிறாங்க. ரத்த அணுக்கள், சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் குறையும். அப்புறம் ரத்தம் உறைஞ்சு போயிடுமா. இப்ப ஊசி போடுறாங்கன்னு வைங்களேன், ஊசி போடும்போது ஒரு நிமிஷம் அந்த இடத்துல ரத்தம் நின்று அப்புறம் திரும்ப ஓட ஆரம்பிக்குது இல்ல, அப்படி இல்லாம அந்த இடத்துல ரத்தம் உறைஞ்சே போயிடுச்சுன்னா அங்க ஒரு பிளாக் வந்துடும். அப்படி பிளாக் வரும்போது சுவாசத்துக்கு அது மிகப்பெரிய தீங்காக அமையும். ஸோ அது வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது இந்த கோவிஷீல்டு மூலமாக திடீர்னு மாரடைப்பு வருது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா இதுல இதெல்லாம் வரும் சைடு எஃபெக்ட்ஸ் என்று தெரிந்தே அவர்கள் இந்த மருந்தை இந்தியாவில் இருக்கின்ற 80 கோடி 90 கோடி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். 2 டோஸ் 170 கோடி டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அவங்க கொடுக்கிற புள்ளி விவரம். அப்படின்னா பிரதமருக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. எது செய்தாலும் பிரதமருக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க இப்ப வலதுசாரிகள்லாம் விவாதத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு. அப்ப எதுக்குமே தெரியாத ஒரு பச்சை பிள்ளையா அவரு, குழந்தையா, வாயில விரல வச்சா கடிக்க தெரியாதவரா, இல்ல பால் குடி மறக்காதவரா நம்முடைய பிரதமர்? அப்படிப்பட்ட ஒரு பச்சை பிள்ளையை ஏங்க பிரதமரா வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் கஷ்டப்படணும்? விலைவாசி ஏறுதா அவருக்கு தெரியாது, ரேவன் செக்ஸ் ஸ்கேண்டல்ல இருக்காரா அது அவருக்கு தெரியாது, இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தவறான மருந்தை தன்னுடைய மக்களுக்கு கொடுக்கிறது அதுவும் அவருக்கு தெரியாது. அப்படிங்கும்போது எதுவுமே தெரியல. விலைவாசி உயர்வா தெரியல, பெட்ரோல் விலை உயர்வா தெரியல, கேஸ் விலை உயர்வா தெரியல, மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்களா தெரியல, எதுவுமே தெரியலைங்கும் போது எதுக்கு அவரை நம்ம பிரதமரா வச்சுக்கிட்டு? குறிப்பாக இந்த விஷயம் யோசிச்சு பாருங்க, எத்தனை வீடுகளில் மரணங்கள் நிகழ்ந்தன, எத்தனை வீடுகளில் நம்முடைய உறவுகளை இழந்து நாம் கண்ணீரும் கம்பளையுமாக கதறினோம். இந்த எலக்டோரல் பாண்ட் மூலமாக வந்திருக்கக்கூடிய கோடிகள்ங்கிறது எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாங்க. ஆனா உறவு, உயிர், வாழ்க்கை இதை சம்பாதிக்க முடியுமா திரும்பவும்? பிரதமருக்கு இதோட அருமையெல்லாம் தெரியாது, ஏன்னா அவருக்கு குடும்பம் கிடையாது அப்படிம்பாங்க. இந்தியாவில் இருக்கின்ற 140 கோடி மக்கள் தான் என்னுடைய பரிவார்னு சொல்வாரு. ஆனா அந்த பரிவாருக்கு நியாயமாக நம்முடைய பிரதமர் நடந்து கொள்ளவில்லை என்பது இன்றைக்கு வெளிவந்திருக்கின்ற இந்த குற்றச்சாட்டின் மூலம் நிரூபணமாகுது. நம்முடைய பிரதமரை பற்றி சொல்லணும்னா, கோவிட்-19 தவறான வேக்சினேஷன் கொடுக்கப்பட்டு இறந்து போன அந்த சடலங்களின் மூலமாகத்தான் அவர் பிரதமரானார். அந்த சடலங்கள் மீது நடந்து போய் தான் அவர் பிரதமரானார். அந்த சடலங்களை எரித்த சாம்பலை வைத்துதான் தன்னுடைய கிரீடத்தை அவர் தயாரித்துக் கொண்டார். அவர் என்ன சொன்னார் அப்போ? மருந்துகளுக்கு பக்கம் போக வேண்டாம், தட்டு தட்டுங்க, விளக்கு பிடிங்க, கோவிட் போயிடும் சொன்னாரா இல்லையா? கொரோனா ஓடியே போயிடும் சொன்னாரா இல்லையா? அதுக்கு bjp யில இருக்கிற அக்காக்கள், அண்ணன்கள், ஆளுநர்கள் எல்லாரும் சேர்ந்து வேற குரல் கொடுத்தாங்க. நல்ல ஞாபகம் இருக்கு. தமிழிசை அக்கா அப்போ தெலுங்கானாவோட கவர்னராகவும் இருந்தாங்க. சென்னையில ஒரு விழால நாங்க பங்கேற்றோம். அப்போ இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா ஹைதராபாடோட CEO ஒரு லேடி, அந்த அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மாவை இவங்க தாங்கின தாங்கு என்ன, கொஞ்சின கொஞ்சி என்ன, அப்படியே ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, இவங்க வந்ததுனாலதான் இந்தியா இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது, அப்படி உயிரோடு இருப்பதற்கு நம்முடைய பிரதமர் modi அவர்கள் நம்ம எல்லாம் காத்தார், நம்ம எல்லாம் காத்து நிற்கின்ற ரட்சகராக பிரதமர் modi இருக்கிறார் என்று அப்படி வாய்க்கிழிய காதுக்கும் காதுக்குமா இந்த அம்மா தமிழிசை அக்கா பேசினதை நாங்க எல்லாருமே பார்த்தோம். அப்ப கூட ஒரு சின்ன சந்தேகம் கூட வரல. ஏன்னா எல்லாரும் நம்பினோம், ஒரு வேக்சினேஷன் நடக்கும்போது அதில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தது. ஆனால் திடீர் திடீரென்று இளைய வயதுள்ளவர்கள் கூட மாரடைப்பால் இறந்தது எதனால் என்றால் இந்த வேக்சினேஷனால். இரத்த அணுக்கள் குறைந்தது என்றால் எதனால் என்றால் இந்த வேக்சினேஷனால். ரத்தம் உறைந்தது அதனால் திடீர் மாரடைப்பு வந்தது என்றால் இந்த வேக்சினேஷனால் என்பதை வேக்சினேஷன் கொடுத்த அந்த நிறுவனமே ஒத்துக்கொண்டிருக்கிறது என்றால் தெரிந்தே நம்முடைய பிரதமர் இந்தியர்களை கொன்றிருக்கிறார் என்றுதான் இன்றைக்கு ஊடகங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றன. ஊடக விவாதங்களும் சரி, சமூக ஊடகங்களும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறார். அப்ப இன்னொரு கண்டிஷன் வேற பிரதமர் போட்டார், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். என்ன தெரியுமா? பிரதமர் படம் போட்ட அந்த வேக்சினேஷன் சர்டிபிகேட் அது இருந்தால்தான் வெளிநாட்டு பயணம் எல்லாம் செய்ய முடியும் என்பதாக ஒரு சர்டிபிகேட்டை வேற உருவாக்கினாங்க. அப்போதுதான் மம்தா பானர்ஜி கேட்டாங்க, வேக்சினேஷன் போட்டோங்கிறதுக்கு சர்டிபிகேட் உங்க படத்தோட இருக்கு, அப்போ கொரோனாவால இறந்தவர்கள் அவர்களுடைய டெத் சர்டிபிகேட்ல modi படத்தை போடட்டா அப்படின்னு துணிச்சலாக கேட்டவர் மம்தா பானர்ஜி. அதே மாதிரி இந்த வேக்சினேஷனை மாநிலங்களுக்கு நான் இலவசமாக கொடுக்க மாட்டேன்னு ஒரு வம்பு வேற பண்ணார் நம்முடைய பிரதமர். பிடிவாதம் பிடிச்சார். மாநிலங்கள் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை, ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கினார். எவ்வளவு தூரம் ஈனத்தனமா இருந்திருக்காரு பாருங்க. எலக்டோரல் பாண்டு மூலமாக தங்களுக்கு கட்சிக்கு தனக்கு வேண்டிய பணத்தை வாங்கி கொள்கிறார். ஆனால் பொதுமக்களுக்கு அதை இலவசமாக கொடுப்பதற்கான மனசு அவருக்கு இல்லை. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்போதுதான் பதவியேற்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விலை கொடுத்து வாங்கி நம்முடைய தமிழக மக்களுக்கு அதை இலவசமாக கொடுத்தார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாம் செய்தது நம்முடைய பிரதமரின் புரியாமையால், அறியாமையால் என்பதை இப்போது உலகமே பேசிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எது ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு தெரியுமா? அரெஸ்ட் நரேந்திர modi. ஏனென்றால் இந்தியாவில் கொரோனாவுக்கு பின் இறந்து போன அத்தனை உயிர்களும் இன்றைக்கு கல்லறையில் எழுந்து நின்று கூப்பாடு போடுகின்றன. எங்களை கொன்றவர் பிரதமர் தான் என்று, எங்களை கொன்றது bjp ஆட்சிதான் என்று. உயிர்களை இழந்த அந்த குடும்பங்கள் கணவன்மார்களை இழந்த மனைவிகள், தந்தைகளை இழந்த குழந்தைகள், அதே மாதிரி அம்மாக்களை இழந்த குடும்பங்கள், தாய்மார்களை இழந்த குடும்பங்கள், மகன்களையும் மகள்களையும் இழந்த குடும்பங்கள், இதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்? யார் ஈடுகட்ட முடியும்? எனக்கு குடும்பம் இல்லை என்பதை பெருமையாக பேசிக்கொண்டு 140 கோடி மக்கள் தான் என்னுடைய பரிவார் என்று சொல்கிறாரே, இவர்களை எல்லாம் கொன்று குவித்தது யார் என்கின்ற ஒற்றை கேள்விக்கு பிரதமர் பதில் சொல்ல மாட்டார். திரும்ப திரும்ப போய் இஸ்லாமிய மன்னர்கள் அதை பண்ணாங்க, இஸ்லாமியர்கள் இப்படி பண்ணாங்க, அவர்கள் தான் நம்முடைய எதிரிகள், அவர்களுக்கு எதிராகத்தான் நாங்கள் இருப்போம், சனாதனர்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்போம் என்பதே அவருடைய பேச்சாக இருக்கிறது. எவ்வளவு மிக மோசமாக இந்தியாவை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது மனசு பதைபதைப்பாக இல்லை. உலகம் முழுக்க இப்படியான நிலை இல்லை. அதுதான் நம்ம மனசுல நினைச்சு பார்க்க வேண்டியது. உலகத்தில் எல்லா நாடுகளும் கோவிட்-19க்கு வேக்சினேஷன் கொடுத்தன. ஆனால் இந்தியாவில் ஏற்பட்ட மரணங்களைப் போல அந்த எண்ணிக்கை உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை என்பதை மருத்துவர்கள் இன்றைக்கு ஒத்துக்கொள்கிறார்கள். ஆஸ்ட்ராஜெனேகாவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது, சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹைதராபாடும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழிசை அக்கா என்ன தெரியுமா சொல்லி உருகினாங்க அந்த விழால, Serum Institute of India Private Limited ஹைதராபாத்துக்கு நான் போனேன், அங்க போய் எப்படி வேக்சினேஷன் தயாரிக்கிறாங்கிறத கண்ணால பார்த்தேன். ஒரு மருத்துவரா எனக்கு அது புல்லரிப்பா இருந்தது, புலகாங்கிதமா இருந்தது. எவ்வளவு ஒரு தேசிய சேவையை நம்முடைய பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போனாங்க அந்த அம்மா. இவங்க ஒரு மருத்துவரால் எப்படிப்பட்ட தவறான வேக்சினேஷன் உருவாகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாதா? அப்படியானால் இந்த மாதிரி ஹாஃப் பேக்கட் அரைகுறை மக்களைத்தான் bjp தன்னுடைய கட்சியில் இணைத்து வைத்திருக்கிறதா? இப்படி எத்தனை கேள்வி நமக்கு வந்துட்டே இருக்கு பாருங்க. அதனால் இந்தியாவில் ஏற்பட்ட இந்த மரணங்கள், இந்தியாவில் ஏற்பட்ட இந்த மரண ஓலங்கள், அதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல போகிறார்கள்? இன்றைக்கு இந்த ஆஸ்ட்ராஜெனேகா மற்றும் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா ஹைதராபாத்தை கோர்ட்டுக்கு இழுத்திருக்கிறார்கள் ஒரு பெற்றோர். ஏனென்றால் அவர்களுடைய மகள் இதற்கு அப்புறம் இந்த கோவிட்-19 வேக்சினேஷன் போட்டதுக்கு அப்புறம் சிறு வயது மகள், 22 வயசோ என்னவோ தான், மாரடைப்பு வந்து இறந்திருக்கிறார். பெண்களுக்கும் மாரடைப்பு வருகின்ற வகையில் இவர்கள் இந்த வேக்சினேஷனை செய்திருக்கிறார்கள் என்பது மன்னிக்கவே முடியாத குற்றம். அப்படின்னா நம்முடைய bjp ஆட்சி யமனுடைய ஆட்சியாக மாறிவிட்டதா என்கின்ற ஒரு கேள்வி பொதுமக்களிடம் இருக்கிறது. யமன் தான் சுருக்கு கயிறை போட்டு உயிரை கவர்ந்து செல்வான் என்றால் அப்படிப்பட்ட யமனுடைய ஆட்சியாக bjpயின் 10 ஆண்டுகள் இருந்ததா என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். பிரதமர் என்ன பதில் சொல்ல போகிறார்? அவர் எப்போதும் நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலே சொல்வதில்லை.
ஏனென்றால் குற்றமுள்ள மனசு குறுகுறுக்கிறது என்று பொதுமக்கள் வெளிப்படையாக பேசுகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன நியாயம் கற்பிக்க முடியும் பிரதமரால்? பகுத்தறிவே இல்லாத ஒரு பிரதமர் கை தட்டுங்க, தட்டு தட்டுங்க, விளக்கு பிடிங்கன்னு சொன்னார். அந்த மாதிரி தேவையெல்லாம் இருக்காது. இந்தியா விஞ்ஞானத்தின் தேசமாக, சிந்தனையின் தேசமாக, அறிவின் தேசமாக வளரும், உயரும், நிச்சயமாக உயர்த்தி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.